ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று விசுவாவசு வருடம் கார்த்திகை தீப மகோத்சவம் பத்தாம் நாள், அதாவது ஆங்கிலம் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. சுதானந்த வரசித்தி மகரிஷி கிரிவலம். நல்ல நாள். தன்னல பலன் கருதாமல் கிரிவலம் வருதலே இந்த நாளுக்கு உரிய கிரிவல சிறப்பு. அப்படிப்பட்ட அம்சம் நிறைந்த நாள். நமக்கு எது தேவை, எது நம் நன்மை பயக்கும், எக்கால கட்டத்தில் அதனை அடைதல் உகந்தது, இத்தனையும் இந்த அனைத்தும் ஈசன் ஒருவனே நன்கு அறிவார். இதனை குருமார்கள் மூலம் நடத்தியும் வைப்பார். முக்தியை கடவுளிடம் கேட்கலாம், தவறே இல்லை. இருப்பினும் அதனை பெறுவதற்கு நாம் பக்குவப்பட்டு இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதிர்ந்த பக்குவ நிலையை ஒருவர் உண்மையில் பெற்று இருந்தால் மனம் ஏங்குமா? ஈசன் அருளின்றி ஒரு துரும்பும் அசையாது என்ற ஆழ்ந்த நம்பிக்கை அதுதான் மனதில் வேரூன்றி நிலைத்து நின்றிருக்கும். சத்திய யுகத்திலே தியானமும், திரேதா யுகத்தில் யாகங்களும், துவாபர யுகத்தில் பூஜை முறைகளும் காலச்சக்கர விதியின் வழிபாட்டு தர்மங்களாகவும், கலியுகத்திலோ மிக மிக எளிமையான முறையிலே நாம சங்கீர்த்தன பாராயணம். இதையே ஸ்ரீ பிரம்மதேவர் கலியுக வழிபாட்டு முறையாக நமக்கு விதித்துள்ளார். இப்படிப்பட்ட திருவண்ணாமலை கிரிவலத்தை நாம் பத்தாம் நாள் கொண்டாடும் போது கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாம சங்கீர்த்தன பாராயணம் செய்யுங்கள். ஸ்ரீ பிரம்மதேவர் கலியுக வழிபாட்டு முறையாக இதை சொல்லியுள்ளார். சிவ சிவா ராம ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா என்று பல நாமங்களை அன்போடு மனமுருகி வாய்விட்டு அன்போடு மனமுருகி வாய்விட்டு பாடினால் போதும், இறைவன் ஓடோடி வந்து நம்மை காத்தருளார். இதற்கு ஆழ்ந்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். நால்வர்கள் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், விட்டல் பக்தர்கள், பக்தசாந்தர்கள் போன்றோர்கள் இதை நமக்கு எடுத்து காண்பித்து வருகின்றார்கள். ஆகவே லௌகிக விடயங்களை சிறிது நேரம் ஒதுக்கிவிட்டு வாழ்க்கையில் நிலவும் அனைத்து இன்ப துன்பங்களையும் முற்றும் மறந்துவிட்டு அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம் என்று வாய்விட்டு பாடி உற்சாகத்துடன் பக்தி லய மார்க்கத்தில் கிரிவலம் வருவோமாக. அடியாருக்கும் அடியாராக நம்மை அர்ப்பணித்து கிரிவலம் வரும் அன்பர்களையும் பக்தி சமுத்திர சாகரத்தில் ஈர்க்க செய்து மெய் மறந்து நாம சங்கீர்த்தனம் செய்வதே இந்நாளுக்கான கிரிவலம் முறை. ஸ்ரீ சுதானந்த வரசித்தி மகரிஷியின் பெருமை என்ன? விக்ன கணநாத லோகத்தில் இருந்து வருகை தரும் ஸ்ரீ சுதானந்த வரசித்தி மக மகரிஷி நித்தம் ஸ்ரீ நர்த்தன விநாயக பெருமான் பெருமானை ஆரவார கோஷத்துடன் கீர்த்தனைகள் பாடி நாம சங்கீர்த்தனம் மூலம் ஸ்ரீ விக்னேஸ்வரர் பூஜை செய்து வழிபடுகிறார். இவரின் நாம சங்கீர்த்தனத்தில் ஏழும் துவனிகள், கோஷங்கள் விக்ன கணநாத லோகத்திலிருந்து புறப்பட்டு கம் க்ளௌம் பீஜ மந்திரம் அதிர்வுகளாக விண்மண்டலத்தில் பயணிக்கின்றன. இப்பீஜ மந்திரங்களை மற்ற விக்ன கணநாத சித்தர்கள் தங்கள் தவ வலிமையினால் தங்கள் சரீரத்திலே ஏற்றுக்கொண்டு அனைத்து லோகங்களுக்கும் எடுத்து சென்று சமர்ப்பிக்கின்றார்கள். அவரது நாம சங்கீர்த்தன வழிபாட்டிற்கு விநாயக பெருமானை செவிதாய்த்து நர்த்தனமாடி நர்த்தன விநாயகர் தரிசனம் அளிக்கின்றார். இன்று இம்மகரிஷி செய்யும் கிரிவலத்தில் எண்பத்தி எட்டாயிரம் சித்தர்களும் துணை நின்று அவரின் நாம சங்கீர்த்தனத்திற்கு மேலும் மேலும் மெருகூட்டுகின்றார். இதற்கு ஸ்ரீ நாரதரும் ஸ்ரீ தும்புருவும் துணை நின்று வீணை மீட்டியும் அதற்கு ஸ்ரீ நந்தீஸ்வர பெருமான் டக்கா என்னும் தாளவாத்தியத்தை தேவகணங்களுடன் வாசித்து எண்பத்தி எட்டாயிரம் சித்தர்களும் ஒன்று கூடி ஸ்ரீ சுதானந்த வரசித்தி மகரிஷி தலைமையிலே நடைபெறும் நாம சங்கீர்த்தன பாராயணத்திற்கு பெருமை சேர்க்கின்றார்கள். இன்றைய கிரிவல பிரார்த்தனை நாம சங்கீத அதன் நாம சங்கீர்த்தனத்தின் பெருமை இந்த உலகெங்கும் பரவுவதற்கு இறைவனின் திவ்ய நாமத்தை குறைந்தது ஒரு லட்சம் அடியார்களை சொல்லச் சொல்லி உச்சரிக்க வைப்பதாக மனதார பிரார்த்தி பிரார்த்தனை செய்யவும். இதற்கு தந்தையான ஈசனும் அம்மையான பார்வதி தேவியும் முன்னின்று அருள் புரிவதற்கு குருமங்கள ஸ்ரீ குருமார்களையும் வேண்டி நீங்கள் கிரிவலத்தை துவங்க வேண்டும். குருவை இன்னும் அடையவில்லையே, ஸ்ரீ சுதானந்த வரசித்தி மகரிஷியை மனதிலே வேண்டி துவங்குங்கள். இந்த கிரிவல முறை ஸ்ரீ சுதானந்த வரசித்தி மகரிஷி செய்யும் நாம சங்கீர்த்தன கனமழையிலே எள்ளளவேனும் பங்கேற்பதற்கு சத்தங்கமாக ஒன்று கூடி எளிய நாம சங்கீர்த்தன பாடல்களை பாட செய்யவும். ஜால்ரா, கஞ்சீரா, மிருதங்கம், உடுக்கை, சப்ளாக்கட்டை போன்ற வாத்தியங்களுடன் இறை நாம பாராயணம் செய்யும் கிரிவலத்தில் பங்கேற்கும் அடியார்களை வழிமொழிந்து எளிய நாம சங்கீர்த்தன பாட்டையில் அவர்களை இணைத்து ஒன்று திரட்டி கிரிவலம் செய்யும். இன்றைய சமர்ப்பணம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா. அடியாருக்கு அடியாராக எம்மை அர்ப்பணித்து பக்தர்களுக்கு அர்ப்பணம், அர்ப்பணம், அர்ப்பணம். இன்றைய தானம் நாம் செய்த கிரிவல புண்ணியத்தை அனைத்து இறையடியார்களுக்கும் அப்படியே அர்ப்பணம் செய்வதே இந்த நாளுக்கான தான தர்ம முறை. அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களையும் இவ்வாறு அர்ப்பணம் செய்ய கூறி ஊக்குவிப்பதும் சிறந்த இறை சேவை. இப்படி திருவண்ணாமலையை பற்றி நாம் எத்தனையோ ஆன்மீகத்தை பற்றி கேட்டுக்கொண்டு பாடிக்கொண்டு நடந்து கொண்டிருப்பதெல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளிலே இன்னென்ன தேதியிலே இன்னென்ன கிழமையிலே எந்த மகரிஷி, எந்த மகான், எந்த சித்தர், எந்த லோகத்திலிருந்து எந்த தெய்வ மூர்த்தியுடன் சேர்ந்து கிரிவலம் வருகின்றார் என்பதை நமது சர்க்குரு ஒருவர் மட்டும்தான் இந்த பூமியிலே, அதுவும் இந்த கலியுகத்திலே தெளிவாக விளக்கமாக சொல்லி அதை செய்ய சொல்லி அப்படி விட்டு போனவர்களுக்கு தெரிவிப்பதற்காக அற்புதமான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற அற்புதமான புனித நூலையும் தயார் செய்து அதை தமிழாக்கம் செய்து அச்சடித்து எல்லோருக்கும் கொடுத்து விநியோகம் செய்து இதை பலரும் படித்து பலருக்கும் சொல்ல வேண்டும் என்றுதான் ஒரு பரந்த சிந்தனையுடன் செய்து கொண்டு வருகின்றார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் மனசு வேதனையுடன் ஒரு புத்தகம் முப்பது ரூபா கொடுக்கணுமே, இருக்கட்டும், வாங்கி அப்படியே வீட்டில் வைத்து விடுகிறோம். படிப்பதற்கு நேரம் இல்லை என்று நம்மை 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 நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். அப்படியே படித்து விட்டாலும் இது யாருக்கும் தெரிய வேண்டாம், மனசுலேயே வச்சுப்போம். சரி, அப்படியே சொன்னாலும் அதை முறையாக செய்வதற்கு யாரும் இல்லை. செய்ய நீங்கள் தூண்ட வேண்டும். ஒரு நாள் உங்களை என்ன செய்வார்கள்? கொஞ்சம் கோச்சுப்பாங்க, கொஞ்சம் திட்டுவாங்க, கொஞ்சம் உருமுவாங்க. எப்போ பார்த்தாலும் இவருக்கு தான் வேலை, இந்த ஆள் சன்னியாசி, சாமியார் ஆயிட்டான். கண்டிப்பாக எவனும் சாமியாராக ஆக முடியாது, அவ்வளவு எளிது அல்ல. சுவாமியை நினைத்தால் சாமியாரா? சாமியார் என்பது ஒரு பெரிய நிலை, அந்த நிலையெல்லாம் வராது. ஆகையினால் கிடைக்கும் இந்த நல்ல வாய்ப்பை கடந்த வருடம் எப்படி நாங்களெல்லாம் ஒரு காலத்திலே திருவண்ணாமலை தீபத்தன்று கொஞ்சம் கூட்டம் வரும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று வாத்தியார் சொல்லுவார். தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலம் வருவார். நாங்கள் பார்த்தது என்னவோ ஏதோ பௌர்ணமி, தீப உற்சவம், அதாவது மாத சிவராத்திரியிலே மிக மிக குறைந்த அளவுதான் எண்ணிக்கையிலே கிரிவலம் வந்தார்கள் அடியார்கள். இன்று பார்த்தால் நிற்பதற்கு இடம் இல்லை. திருவண்ணாமலையே ஜெகஜோதியாக இருப்பதற்கு காரணம் விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சொன்னோம் இந்த தமிழ்நாட்டிலே தான் நடக்கப் போகிறது என்று. ஆனால் காலம் எப்படி இந்த உலகத்தையும் தாண்டி பல லோகங்களையும் தாண்டி இந்த அகஸ்திய விஜயத்தினுடைய பெருமைகளை எடுத்து உரைக்கும் எத்தனையோ உண்மையான மறைந்து இயக்கும் அடியார்கள் உள்ளார்கள். இந்த அகஸ்திய விஜயம் யார் ரெடி பண்ணுகின்றாங்க, எந்த இடத்துல எழுதியிருக்கு, யார் சொன்னா, இதையெல்லாம் தேவையில்லாமல் சிந்திக்காதீர்கள். காரணம், ரிஷி மூலம் நதி மூலம் தெரிந்து கொள்ளவே முடியாது. நம் கையில் கிடைத்ததா நமக்கு பெரும் பாக்கியம். ஆனால் பல பேர் சொல்வார்கள், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் செய்த என்னுடைய சொத்து, நான் வேலை பார்த்தேன், நான் சம்பாதித்தேன். ஆனால் அதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நான் ஒரு பாவமும் செய்யவில்லை, படாத பாடுபடுகிறேன். வீட்டிலே வயதானவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள், இப்படி வீட்டில் பல பேர். எங்கள் வீட்டில் தாங்க முடியாத சிரமம், நான் யாருக்கு எதுவும் செய்யவில்லை என்று அதில் அடங்கி கொண்டிருக்கிறது. பித்திருகளுக்கும் செய்யவில்லை. நித்திய தர்ப்பணம் ஒன்றினால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைக்கும். ஆனால் முழு வெற்றியும் கிடைக்கும். பித்திருக்களுடைய தர்ப்பணம் ஐந்திலிருந்து பத்து நிமிடத்திற்கு மிக எளிமையாக செய்யலாம். போக போக நீங்கள் மனமாற தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வேலை எங்கு நடக்க வேண்டுமோ அங்கு தானாக நடக்கும். நீங்கள் தான் நடத்த வேண்டும் என்பதை அல்ல. ஏனால் இறைவன் அந்தந்த இடத்திற்கு உங்களா உங்களைப் போல் ஒரு உருவத்தை தயாரிப்பான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதை நினைத்து நம்மை விட்டால் வேற வேலை இல்லை, நம்மை விட்டால் அந்த காரியம் நடக்காது என்று நினைக்காதீர்கள். கண்டிப்பாக தினமும் ஜோதி தரிசனம் திருவண்ணாமலை கிடைக்கும். ஆனால் மனித கண்களுக்கு அது தெரிவதில்லை. எத்தனையோ நல்லவர்கள் இன்றும் தினம் தினம் ஜோதியை பார்க்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு குரு மூலமாக கற்றுக்கொண்டவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். இதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பரந்த நோக்குடன் நமது சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் இதனை அகஸ்திய விஜயம் அகஸ்திய விஜயம் என்கின்ற அற்புதமான எளிமையான முறையிலே எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக பாமரனும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதிர்காலமானது மிக மிக சவால்கள் நிறைந்தது. அதிலிருந்து அவர்களை காப்பதற்கு அண்ணாமலையார் வர வேண்டும், அண்ணாமலையாரை அடைய வேண்டும் என்கின்ற பரந்த மனப்பான்மையுடன் இதை தொடர்ந்து செய்து வருவதற்கு காரணம், கூட்டம் பெருகுகின்றது தவிர பக்தி எங்கிருக்கிறது என்று தெரியும். எல்லோருக்கும் வேண்டுதல் பிரார்த்தனை என்று வருகின்றீர்கள். ஆனாலும் அதை நடத்தி வைப்பான், கவலை இல்லை. ஆனாலும் நமது காலம் முடிவதற்குள் இறைவனே கதி என்று ஒரு நிலைக்கு நாம் வந்தே ஆக வேண்டும். திருவெள்ளரை என்கின்ற திருச்சி திருச்சி திருச்சிராப்பள்ளி அன்னச்சநல்லூர் வழியாக திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாளை கண்டிப்பாக இந்த மிக விரைவாக அடுத்த வருஷம் போகலாம், லீவில் போகலாம் என்று ஒதுக்கி செல்லாதீர்கள். மேலே கேட்கின்ற முதல் கேள்வி, திருவெள்ளரையை கண்டாயா? இல்லை என்றால் பிறப்பானது, வாத்தியார் சொன்னதை சொல்கிறேன், நாய் பிறப்பாக இருக்கும். அப்பொழுது கூட ஒரு குரு இருந்தால் அந்த நாய் திருவண்ணாமலையை பிறக்கும். ஏன் அந்த அளவுக்கு போக வேண்டும்? திருவெள்ளரைக்கு போக புண்டரீகாட்ச பெருமாளை தரிசனம் செய்யுங்க. அங்கே உத்தரவு பெற்று தக்க அனுமதி பெற்று மடப்பள்ளியை சுத்தம் செய்து மடப்பள்ளி நாச்சியாரை வணங்கி வந்தால் வாழ்க்கையிலே எல்லாம் தெளிவாக நடைபெறும், மன தூய்மை பெறும், வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். நீங்கள் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம், தானாக உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் இயங்கும். இறைவன் நினைத்து தபோ வலிமை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் எந்த ஆன்மீகத்தையும் அதற்கான விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். ஆன்மீகம் தெரிந்த ஒரு சிலரும் அதை விற்பனை செய்கின்றார்கள். இது தவறு என்று சொல்கின்றார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, பல பேரை ஒன்று சேர்த்து ஹோமங்கள் யாகங்கள் இயக்கங்கள் செய்கின்றார்கள். வேறு வழி இல்லை, இறைவன் காவந்து செய்வான். இருந்தாலும் எல்லோரையும் ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை, இறைவன் உங்கள் மூலம் என்னை செய்ய வைக்கின்றான் அப்படி என்று பெரு பெரும் மனதுடன் சொல்லுங்கள். நான் தான் கண்டுபிடித்தேன், நான் தான் சொன்னேன் என்று சில பேர் சொல்கின்றார்கள். சொல்லட்டும், இருந்தாலும் நமக்கு காரியம் ஆக வேண்டும். ஓட்டை பானையாக இருந்தாலும் கொழுக்கட்டை வேக வேண்டும் என்று சொல்வார்களே, அதுபோல நீங்கள் எல்லா நலமும் வளமும் ஆயுளும் செல்வ வளங்களும் சந்தோஷத்தும் அடைவதற்கான ஏற்ற கார்த்திகை மாத விஸ்வாவசுவத்தினுடைய பெரிய விழாவாக, மகாமகமாக, கும்பமேளாவாக, மகோத்சவமாக கொண்டாடி எல்லோருக்கும் அந்த கிரிவல பலனை உங்கள் ஊர், கிராமம், வீட்டில் உங்களுடைய தலைமுறைகளுக்கு எடுத்து செல்லுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளால் அருணாச்சலம்.